அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என்ன விஷயம் இங்க வந்திருக்கீங்க?
இந்த மாதிரி நிறைய பேர் புலம்பிகிட்டே இருக்கிறாங்களே, சாப்பாடு விஷயத்துல, காசு பிரச்சனையில் நம்மெல்லாம் புலம்பிகிட்டே இருக்கிறாங்களே, ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, அதுக்கு என்ன விஷயம் இருக்கு?
அதுக்கு வந்து ஒரே வழிதான் இருக்குது, அதுதான் பொறுமை. இந்த மாதிரி இறைவன் திருக்குர்ஆன்ல கூறுறான், ஈமான் கொண்டவர்களே பொறுமையோடும் தொழுகையோடும் உதவி தேடுங்கள், உதவி கிடைக்கும்னு. இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். இறைவன் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான்.
அல்லாஹ் நிறைய சோதிக்கிறாரே, இந்த மாதிரி சாப்பாடு பிரச்சனை இல்லை, அடுத்தது காசு பிரச்சனை இல்லை, அடுத்தது உடல் பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் பொருள் இல்லைலாம் இந்த மாதிரிலாம் சோதிக்கிறார்ல, அதுக்கு என்ன வழி இருக்கு?
அதுக்கு வந்து நம்ம வந்து பொறுமையா இருக்கணும், பொறுமையோடு துவா கேட்கணும். ஆனா இப்பெல்லாம் வந்து ஒரே ஒரு நாள்ல மட்டும் துவா கேட்டு அப்படியே போயிடுறாங்க, கபூல் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி அல்லாஹ் நம்மள வந்து கேட்க மாட்றான் அப்படின்னு. ஆனா யார் ஒருவர் பொறுமையோட துவா கேட்கிறாரோ அவருக்கு அதோட இன்னும் பெரிய பரிசா கிடைக்கும். அதனால நம்ம வந்து எப்பவுமே பொறுமையா இருக்கணும் எல்லாத்துலயுமே.
நம்ம இனிமே பொறுமையாக இருக்கணும்.
நீங்களும் பொறுமையா இருக்கீங்களா?
பொறுமையாக இருக்கீங்களா? இந்த மாதிரி கஷ்டம் வந்துச்சுன்னா பொறுமையோடு அல்லாஹ் தாலா கிட்ட துவா கேளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.